ஈழ போரை மையமாக வைத்தும் போரில் கொல்லப்பட்ட இசைவாணி என்ற பெண் அனுபவித்த சித்திரவதைகளை எடுத்துக் கூறும் விதமாகவும் பெங்களூரைச் சேர்ந்த இயக்குனர் கணேசன் என்பவர் போர்க்களத்தில் ஒரு பூ என்ற திரைப்படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்துள்ளார். இந்த படத்திற்கு மத்திய திரைப்பட தணிக்கைத்துறையினர் தடை விதித்திருந்ததால் படத்தின் பெயர் 18.5/2009 என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. பெயர் மாற்றம் செய்யப்பட்ட இந்த திரைப்படம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் உள்ள திரையரங்கில் காலை திரையிடுவதாக அறிவிக்கப்பட்டு பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் படத்திற்கான அனுமதி சீட்டில் போர்க்களத்தில் ஒரு பூ என்ற அச்சிடப்பட்டிருந்தது. இந்த படம் தடை செய்யப்பட்டிருப்பதால் இதனை திரையிட அனுமதி வழங்க முடியாது என காவல்துறையினர் இன்று காலை காட்சியை ரத்து செய்தனர். இதனையடுத்து திரையரங்கிற்கு வந்த அப்படத்தின் இயக்குனர் கணேசன், நாம் தமிழர் கட்சியினர், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. படத்தை திரையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடுக்கப்பட்ட வழக்கை நீதிமன்றம் ரத்து செய்துவிட்டதாகவும் பெயர் மாற்றம் செய்யப்பட்ட படத்திற்கு தணிக்கைத்துறையினர் ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளதாகவும் சில ஆவணங்களை படக்குழுவைச் சேர்ந்தவர்கள் காவல்துறையினரிடம் வழங்கினர். இதை ஏற்றுக்கொள்ளாத காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானப்படுத்தி அங்கிருந்து வெளியேற்றினர். இதனைத் தொடர்ந்து திரைப்படத்தை திரையிட மீண்டும் முயற்சி செய்வேன் என கூறி இயக்குனர் அங்கிருந்து வெளியேற்றினார். எடுக்கப்பட்ட திரைப்படத்தை விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் திரையிட காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இயக்குனர் மற்றும் ரசிகர்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
போங்கய்யா, போப்பா போப்பா, போங்க போங்க, ஓடியாங்க. நம்ம தோழர் முழு ஒத்துழைப்பு கொடுத்து போங்கய்யா, கொஞ்சம் போங்க, கொஞ்சம் போங்க. காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க. நம்ம தோழர்கள் முழு ஒத்துழைப்பு, காவலர் முழு ஒத்துழைப்பு கொஞ்சம் வெளியே
படம் ஓட்டலன்னா எதுக்கு இதுக்கு டிக்கெட் கொடுத்துருக்கீங்க?
நீங்களா எதுக்காண்டி வந்திருக்கீங்க?
நீங்க இந்த படத்துக்கு தானே வந்திருக்கீங்க? ஆமா, இந்த படத்துக்கு தானே வந்திருக்கீங்க. இந்த படத்துக்கு பேன் இருக்குன்னு ஆர்டர் இருக்கு. நீங்க பேன் ஆகல, பேன் எடுத்துட்டாங்கன்னு கோர்ட் ஆர்டர் கொடுங்க. கோர்ட் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதை வந்து பரிசீலனை செஞ்சு நாங்க இன்னொரு தேதி கொடுக்குறோம். நாங்க கன்சல்ட் பண்ணி கொடுக்கும்போது நீங்க வந்து படத்தை பாத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த படத்துக்கு எங்ககிட்ட இருக்கிற இது வந்து பேன் இருக்குன்னு, பேன் மாறிடுச்சு அப்படின்னா அதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுங்க, லெட்டர் கொடுங்க, இன் ரைட்டிங் கொடுங்க. நாங்க வந்து உங்களுக்கு அலோவ் பண்றோம். இது ஒரு காப்பி வச்சுக்கோங்க. நீங்க லெட்டர் ரிட்டர்ன்ல கொடுங்க சார்.
எடுத்துட்டு வர்ற வரைக்கும் எல்லாம் ஓரமா இருங்க, பார்த்துட்டு என்னன்னு சொல்லுவோம்.
வாங்க, நீங்க போங்க. நாங்க
ஓரமா இருங்கன்னு சொல்லியாங்க.
நீங்க எல்லாம் ரைட்டிங்ல கொடுங்க.
பேர் கணேசன். நான் கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரில் பிறந்த ஒரு தமிழன். இந்த ஈழத்தில் 2009ஆம் ஆண்டு நடந்த இனப்படுகொலையை மையப்படுத்தி 18/5/2009ன்ற திரைப்படத்தை நான் எடுத்தேன். அந்த படத்தை தான் இன்றைக்கி ராஜபாளையத்தில் பாலாஜி திரையரங்கில் முறைப்படி அவங்ககிட்ட அனுமதி கேட்டு திரையிடுறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணோம். ஏற்பாடு பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு முன்தொகையும் முதலே கொடுத்துட்டோம். திரையரங்கு உரிமையாளரும் திரையரங்கில் வேலை செய்கிற அத்தனை பேருமே உண்மையானவங்க, நேர்மையானவங்க, அவங்க மேலே எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த செய்தி வந்து நேற்றே 2-3 நாளைக்கு முன்னாலேயே பரசுராமன்ற ஒருத்தர், அவர் தான் லீஸ் ஓடுற, எனக்கு அழைப்பு விட்டு சொன்னார், இந்த மாதிரி காவல்துறை வந்து கேட்குறாங்க இந்த படத்தை பற்றின்னு. நான் இந்த படத்தை பற்றி, இந்த படம் வந்து தணிக்கை சான்றிதழ் இந்திய அரசாங்கத்தால் தணிக்கை சான்றிதழ் கொடுக்கப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு படம் போர்க்களத்தில் ஒரு பூன்ற படம் 10 ஆண்டுகள் தடை இருந்தது இந்தியாவில். ஆனால் இன்னைக்கு இலங்கையில் வந்து சீனா ஆதிக்கம் வந்ததுக்கு பிறகு இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை வந்து மாறி இருக்கு. இப்போ வந்து அந்த படத்துக்கு தடையை நீக்கிட்டாங்க. இதுக்கு வந்து அப்பீலும் போடலை. மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து தீர்ப்பு நகலும் என்கிட்ட இருக்குது. ஆனால் காவல்துறை வந்து என்ன செய்திருக்கிறாங்கன்னா, இதுதான் ஹைகோர்ட்டுடைய ஆர்டர், போர்க்களத்தில் ஒரு பூக்கு. இது வந்து 18/5/2009, இது வந்து தணிக்கை சான்றிதழ் இந்த படம். இப்போ எனக்கு என்ன ஒரே ஒரு இதுனா, இந்த படம் வந்து இந்திய அரசாங்கத்துக்கோ வேறு யாருக்கோ எதிரான படம் கிடையாது. இது முழுக்க முழுக்க இனப்படுகொலையை மையப்படுத்தி ராஜபக்சே, கோத்தபாய், இலங்கை இராணுவம் செய்த அட்டூழியங்களை சொல்கிற படம் தான் இது. இது தமிழர்களுக்கு ஒரு உணர்வு ஊட்டக்கூடிய ஒரு படம். இது வந்து இனம் சார்ந்து மொழி சார்ந்து எடுக்கப்பட்ட படம். இதை ஏன் இவங்க வந்து தடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது தமிழக அரசாங்கம் மேலிடம் வந்து எடுக்குதானா எனக்கு ஒரு சந்தேகம்தான். ஏன்னா இது தேவையில்லாமல் நம்ம ஒரு நல்ல முறையில் நல்ல அணுகுமுறையில் தான் தமிழக அரசாங்கத்துக்கு கூட இருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை இவங்க கொண்டு தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து இங்கே முன்வைக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த நான் கொடுக்குற கடிதமோ நகலோ இந்த சான்றிதழோ பார்க்குறதுக்கு யாருமே தயாராக இல்லை. அதாவது இவங்கெல்லாம் படித்தவங்க, பண்புள்ளவங்க, ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்க, முக்கியமாக சொன்னீங்கன்னா தமிழர்கள். இவங்க வந்து வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இல்லை. ஏன் தடுக்கிறாங்கன்னு எனக்கு விளங்கலை. வேண்டுகோள் வச்சேன். நான் வந்து பெங்களூர்லேருந்து முந்தா நாளே புறப்பட்டு வந்துட்டேன் இந்த படத்துக்காக. ஏன்னா முதலே இவங்க வந்து தரமாட்டேன்னு போன வாரமே சொல்லியிருந்தாலோ 2 வாரத்துக்கு முன்னால் சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். ஏன் இதை தடுக்கிறாங்க? இதனால எதுக்கு இந்த பரபரப்பு, இந்த பிரச்சனை? இது அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இவங்க ஏன் செய்கிறாங்க? இதுக்குள்ளே இருக்கிறவங்க எப்பேற்பட்ட ஆளுங்க, இவங்கெல்லாம் யாருன்றதே ஒரு சந்தேகமாக இருக்குது. இப்போ இந்த சந்தேகம் உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எப்படி வட இந்தியாவில் RSS BJP Hindutva எப்படி ஊடுருவி இங்கே என்னென்ன செய்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு நிலை இங்கேயும் இருக்கான்றது ஒரு சந்தேகம் இருக்குது. இதை நான் என்னுடைய குற்றச்சாட்டாக சொல்ல, இதை ஒரு பதிவாகவே வெளியிடுறேன். ஏன்னா இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது தமிழர்களுக்காக எடுக்கப்பட்ட படம். சரி, நாளைக்கு இந்த படத்தை வந்து நான் OTT இணையத்தில் விடுறேன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவாங்க, எப்படி தடுக்குவாங்க? இதுக்கு சரியான விளக்கங்களே இல்லை. இன்னொன்று என்னென்னா, காவல்துறை ஆணையாளர் வந்து பேசுகிற விதம் வந்து மிரட்டுற மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து புரிய வைக்கிற மாதிரி புரிஞ்சிருந்தா, ஏன்னா எவ்வளோ பேர் வேலையை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அதுவும் திரைப்படத்துக்கு வருதே பெரிய கடினம். அப்படியும் இவ்வளோ பேர் வந்துக்கிறாங்கன்னா அவங்களுடைய உணர்வை மதிக்கணும். அவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்தாதான் நாளைக்கு வந்து இந்த இனம் நல்லா இருக்கும், நம்முடைய மொழி நல்லா இருக்கும், நம்ம கலாச்சாரம் நல்லா இருக்கும். ஆனால் அதுக்கான வழி இங்கே இல்லையான்ற ஒரு கேள்விக்குரிய உங்கள் முன்னால் வைக்கிறேன். எது எப்படியோ, ஏன்னா இவ்வளோ தொடர்ந்து இந்த முயற்சி எடுத்தேன். உங்கள் அனைவருக்கும் இந்த சமயத்தில் எங்கள் திரையரங்குக்கு வந்தவங்க, இதுக்காக உதவி செய்த அனைவருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை சொல்கிறேன். ஏன்னா அவங்க பேரை சொல்ல விருப்பப்படலை. ஏன்னா பேர் சொல்லினா ஒருவேளை அவங்களுக்கும் மறுபடியும் தனிப்பட்ட முறையில் நெருக்கடி கொடுக்கலான்றதுக்காக நான் பேரை சொல்ல விருப்பப்படலை. இதுக்கு எல்லா காரணமும் நான் தான் முன்னெடுத்து வந்தேன். இது தொடர்ந்து நான் வந்து இந்த முயற்சி எடுப்பேன்றதை உறுதிப்பட சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த படம் வந்து 18/5/2018 வைகோ தலைமையில் திரையரங்கில் வெளியிட்டோம். ஒரு 30 திரையரங்கில் வெளியிட்டோம். அப்போ 7 திரையரங்கில் மட்டும் படம் ஓடிச்சு. 23 திரையரங்கில் காவல்துறை அவங்கள மிரட்டி, அந்த மேலாளரை அந்த அந்த வேலை செய்கிறவங்களெல்லாம் மிரட்டி நிப்பாட்டிட்டாங்கன்றது தான் இது உண்மை. ஆனால் இது தொடரும். எப்படி இருந்தாலும் இந்த படத்தை இந்த உலகத்துக்கு கண்டிப்பாக சேர்ப்பேன். எந்த இலக்குக்காக நான் போராடினோ, எந்த இலக்கில் உறுதியாக இருக்கிறேனோ உங்களை மாதிரி கண்டிப்பாக இதை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போவேன்றத உறுதி. நன்றி, வணக்கம்.